ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் மணல் லிங்க பூஜை செய்திருக்கேன் பாருங்க. மணல் லிங்க பூஜை. பயங்கரமான காற்று வீசுது. இந்த பக்கம் அமைதியாக இருக்கு பாருங்க அலை. இந்த பக்கம் அமைதியாக இருக்கு. அதெல்லாம் ஆக்ரோஷம் இல்லை, ஆக்ரோஷமாக இருக்கும். இந்த பக்கம் அமைதியாக இருக்கு. இந்த பக்கம் அமைதியாக இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்குன்னு. ஆக்ரோஷமா இருக்கு பாருங்க. ஒரே பயங்கரமான.
தனுஷ்கோடி அரிச்சல் முனை, ராமேஸ்வரம் அரிச்சல் முனை, அசோக் நகர். இதுதான் இந்திய நாட்டினுடைய கடைசி எல்லை. இந்த இடத்தோட நம்ம இந்திய நாட்டினுடைய நிலப்பரப்பு முடியுது. நம்முடைய இந்திய நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய எல்லை இங்கேதான் நம்முடைய நிலப்பரப்பு முடிகிற இடம். இங்கிருந்து நம்முடைய நாட்டினுடைய தொடக்கம். இங்கிருந்து இமயமலை வரைக்கும் நம்முடைய நாடு நிலப்பரப்பு ஆரம்பம். இதான் நம்ம நாட்டினுடைய எல்லை ஆரம்பம். நம்ம நாட்டினுடைய எல்லை ஆரம்பம். இந்த இடம் வந்து ஒரு அற்புதமான இடம். நீங்கள் முடிஞ்ச எல்லாம் ஒரு தடவை நேரில் வந்து பாருங்க. ஒரு பக்கம் வந்து கடல் வந்து சிகப்பு கலராக இருக்கும், ஒரு பக்கம் வந்து பச்சை கலராக இருக்கும். ரெண்டும் சேர்ற இடம் பாருங்க, தெரியுறது? அங்கே பாருங்க, பச்சை கலரில் இருக்கு அந்த பக்கம், இந்த பக்கம் சிகப்பு கலரில் இருக்கு. நல்ல கேமராவாக இருந்தால் இன்னும் ரெண்டுமே நல்லா தெரியும். அது பாருங்க, கரெக்டாக ஒன்று சேர்றது, பச்சையும் சிகப்பும் ஒன்று சேர்ற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பச்சையாக இருக்குது தண்ணி, அந்த கடல். இது வந்து சிகப்பாக இருக்குது. ரெண்டும் அப்படியே ஒன்று சேருது அந்த இடத்துல.
ரெண்டும் ஒன்று சேர்ந்து பாருங்க, பச்சையும் சிகப்பும். முடிஞ்சவா எல்லாம் நேரில் வந்து பாருங்க. தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் அரிச்சல் முனை, இந்த இடத்துல ரெண்டு கடல் ஒன்று சேர்ற இடத்துல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பச்சையாகவும் ஒரு பக்கம் சிகப்பாகவும் தெரியும். அற்புதமான காட்சி. நம்மளுடைய நாட்டினுடைய எல்லை ஆரம்பம் இந்த இடம் தான். முடிஞ்சவெல்லாம் வந்து நேரில் பாருங்க. அற்புதமான இடம். இப்போ அரிச்சல் முனை வரைக்குமே ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாகனங்களில் வரலாம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து ஆயுஷ்மான் பவ. ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு பக்கத்தில் இருக்கிற அரிச்சல் முனையில் இருக்கேன். வந்து மணல் லிங்க பூஜை பண்ணியாச்சு. பண்ணிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அற்புதமான இடம். குழந்தைகளோட குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய இடம். கண்டிப்பாக வாங்க, அருமையாக இருக்கும். வாகன வசதி இப்போ பண்ணிட்டா பிரச்சனையே இல்லை. முதல்லலாம் வந்து ஜீப்பில் தான் வரணும். இப்போ ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்கா, அதனால் அருமையாக இருக்குது. நம்முடைய சொந்த வாகனங்களில் கூட வரலாம். அந்தளவுக்கு ரோடு நல்ல வசதியாக இருக்குது. பஸ் வசதி இருக்குது. 40 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே பஸ் வசதி இருக்குது. தாராளமாக வரலாம். ஜெய் பவ, வந்து பாருங்க. எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கு பாருங்க கடல். காற்று பயங்கரமாக இருக்கு.